பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு நாகரிகம் நாடு சமூகம். சிற்றகல் ஒளி. ம. பொ. சிவஞானம். தாய் தமிழக மக்களில் பலர் தெற்கெல்லைக் கிளர்ச்சியோடு எனக்குள்ள தொடர்பை அறிய மாட்டார்கள். நான் முதன் முதலில் ஈடுபட்டது தெற்கெல்லைக் கிளர்ச்சியில்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி ஐந்தில் நாகர்கோயில் நகரின் ஒரு பகுதியான வடிவீஸ்வரத்தில் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் பேசினேன். அதுதான் தெற்கெல்லைக் கிளர்ச்சி பற்றிய எனது முதல் பேச்சு. அந்நாளில் திருவிதாங்கூர் சமஸ்தானம் தனி அரசாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூணு, ஐம்பத்து நாலாம் ஆண்டுகளில் தெற்கெல்லைப் பகுதிகளை கேரள முடியாட்சியிலிருந்து மீட்கவும் போராடினோம். தமிழக வடக்கு தெற்கு எல்லைக் கிளர்ச்சிகளை தமிழகம் தழுவிய அளவில் தொடங்கி வைத்தது தமிழக அரசுக் கழகந்தான் என்றாலும் அதனை நடத்துகின்ற பொறுப்பை எல்லைப் பகுதி மக்களிடமே விட்டு வைத்திருந்தேன். அவர்களுள் பி. எஸ். மணி, மா. சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், பி. ஜே. பொன்னையா ஆகியோர் முதன்மையானவர்கள். தெற்கெல்லைக் கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கிச் சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழக அரசுக் கழகத் தோழர்களான தேவசகாயம், செல்லையா ஆகிய இருவரையும் நாம் மறந்து விடக்கூடாது. நதானியல், தாணுலிங்கம், காந்திராமன் போன்ற முதியவர்களும் என்பால் நம்பிக்கை வைத்திருந்தனர். இயற்கையாகவே போர்க்குணம் கொண்ட நேசமணி தென் திருவிதாங்கூரில் மிகுந்த செல்வாக்குடையவர். அவருடைய வருகைக்குப் பிறகு போராட்டம் மேலும் வலுப்பெற்றது. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலம் உருவானது. அப்போது தமிழர்கள் மிகுதியாக வாழக்கூடிய தேவிகுளம், பீர்மேடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், கல்குளை, விளவங்கோடு, நாகர்கோயில் ஆகிய பகுதிகள் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று தமிழக அரசுக் கழகம் போராட்டத்தைத் தொடங்கியது. ஆனால் மேற்சொன்ன பகுதிகளோடு தமிழகத்தில் இருந்த கோவை மாவட்டத்தின் மேற்குப் பகுதி, நீலகிரி மாவட்டத்திலுள்ள கூடலூர், உதகமண்டலம் ஆகியவற்றையும் பிரித்தெடுத்து கேரளத்துடன் இணைக்க வேண்டுமென்று கேரளத்தவர் பசல் அலி ஆணையத்திடம் விண்ணப்பித்தனர்.
பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்குத் தந்த பரிந்துரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் பத்தாம் நாள் வெளியானது. அந்தப் பரிந்துரையில் மாநிலங்களை மொழிவாரியாகப் பிரித்து அமைக்கும் கொள்கை ஒப்புக் கொள்ளப்பட்டதோடு சென்னை மாநிலத்திலுள்ள மலபார் மாவட்டத்தை கேரளத்தோடும், திருவிதாங்கூர் கொச்சி இராச்சியத்திலிருந்த கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகத்தீஸ்வரம், செங்கோட்டை ஆகிய பகுதிகள் தமிழ்நாட்டோடும் இணைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. தேவிகுளம், பீர்மேடு நம் கைவிட்டுப் போயின. புறநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்க மலையாகவும் தெற்கெல்லை குமரி முனையாகவும் கூறப்படுவதனைப் படித்தபோது எனது நெஞ்சம் இரும்பூது எய்தியது. மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லைகளாக அமைவது என்பது அந்த நாட்டின் தவப் பயனாகும். அந்த தெய்வீக எல்லைகளை ஓரளவேனும் தமிழகம் திரும்பப் பெற்றது என்பதே என் வாழ்நாள் மகிழ்ச்சியாகும்.